ஓம் சாந்தி. தினம் ஒரு குணம் என்ற வகையில் இன்று அக்கறை என்ற குணத்தை பார்க்கலாம். பொதுவாக மனிதர்கள் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது கவனக்குறைவாகவோ அல்லது யதார்த்தமான தவறுகள் செய்தாலோ அக்கறையுடன் கவனமாக செய்ய வேண்டும் என்று அறிவுரை கூறுவார்கள். ஒரு செயலை சிறியதோ அல்லது பெரியதோ விதிப்படி முழுமையாக செய்து முடிப்பது காரியத்தில் காட்டும் அக்கறை ஆகும். ஒருவரை கவனிக்கும் பொறுப்பு நமக்கு இருக்கும் பொழுது சரியான நேரத்தில் சரியான விஷயத்தை செய்யும் பொழுது கூட நாம் காட்டும் அக்கறைதான். நம் எதிர்காலம் என்ன, அதை அடைய நான் இன்று என்ன முயற்சி செய்கிறேன் என்று கவனத்துடன் பிளான் செய்து நடப்பது கூட ஒரு விதமான அக்கறைதான். ஒருவர் நம்மிடம் ஒப்படைத்த காரியத்தை சிறிதும் கவனம் பிசகாமல் முடித்து கொடுப்பது கூட நாம் காட்டும் அக்கறைதான். தன் கடமைகளை பொறுப்புகளை மிக கவனத்துடன் செய்வோம். அனைவரின் ஆசீர்வாதம் மற்றும் கடவுளின் ஆசீர்வாதத்தை பெறுவோம். ஓம் சாந்தி.